ஐயோ, அப்பயே இந்த விவரமெல்லாம் தெரியாம போச்சு. இப்ப எங்கதான் நான் போய் தேடுவேன்னு தெரியலையே. ஐயோ, எங்க போய் தேடுறதுன்னு தெரியலையே. எங்க இங்கெல்லாம் பாக்குறேன், ஒண்ணும் காணாமே.
அம்மா, என்னம்மா ரொம்ப பதட்டமா தேடிட்டு இருக்க?
பீரோல பாக்க
என்னத்தம்மா தேடுற?
இல்லடா, நான் கடைக்கு போனேல, அங்க போய் பால் பாக்கெட் வாங்கினேன்.
ஆமா, சரி
அங்க பானே ஒரு தம்பி நான் பக்கத்துல இருந்து, அம்மா எக்ஸ்பீரியன் டேட் பாட்டு வா பார்த்து வாங்குங்கம்மா அப்படின்னு சொன்னியா.
சரி.
சரி, தயிர் பாக்கெட் ஒண்ணு வாங்கினேன், அதையும் எக்ஸ்பீரியன் டேட் பார்த்து வாங்குன்னு சொன்னியா.
ம், ஆமா, பார்க்க நல்லது தானே.
அதான் அதே வாங்கி போட்டு அப்புறம் மளிகை கடைக்கு போனேன்.
சரி.
அங்க போய் ஒவ்வொரு பாக்கெட்டை பாக்கெட்டு தானே போட்டு வச்சிருக்கேன், ஒவ்வொன்றா வாங்குவோம். அங்கேயும் சொன்னாங்க எக்ஸ்பீரியன் டேட் பார்த்து வாங்குமான்னு சொன்னாங்க.
ம்,
அப்போதான் யோசனை பண்ணேன், அட பாவியா, முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்துருந்துச்சுன்னா அப்பெல்லாம் பொட்டணத்துல போட்டு மடிச்சு மடிச்சு கொடுப்பாங்க, உனக்கு தெரியாதுல்ல.
ஆமா, அப்பெல்லாம் இந்த பேக்கிங்லாம் கிடையாதுல்லம்மா.
ஆஹ் அதான் அது வாசி எங்களுக்கும் தெரியல இந்த டேட்டு பாக்குறதுலாம், எக்ஸ்பீரியன் டேட்டு.
ம்,
அப்பயே வந்திருந்தா நான் தப்பிச்சிருப்பேன்டா.
ஏம்மா
உங்க அப்பனை அப்ப கல்யாணம் பண்ணிட்டு நான் படாத பாடு இல்லடா. அப்பயே எக்ஸ்பீரியன் டேட் கொடுத்துருந்தாங்கன்னா கல்யாணம் முடிச்ச அந்த இது இருக்குல்ல, அது என்ன போய் பதிவாங்கல்ல, ஆஹ் அது அது போட்டு பதிஞ்சிருக்கான்னு பார்த்து இப்ப கூட புடிங்கிட்டு போயிடலான்னு பாக்குறேன்டா.
சர்டிஃபிகேட்டா? ஏம்மா இந்த மாதிரிலாம் அப்பாவுக்கு போது தெரிஞ்சிருந்தா அவர் உனக்கு முதல் புடிங்கடிச்சு போயிருப்பாருமா எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து.
ஆஹ் அட பாவி, ஏன்டா அப்படி சொல்ற?
ஆமா.